என்னை காப்பவர், அவரே என்னை காண்பவர், அவரே என்னை காப்பவர், அவரே என்னை காண்பவர். சிங்கக்கெபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். சிங்கக்கெபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். எதிரிகள் எதிரிகள் என்னை சுற்றி வந்தாலும்
தூதர் சேனைகள் கொண்டென்னை காப்பாரே.
எதிரிகள் என்னை சுற்றி வந்தாலும் தூதர் சேனைகள் கொண்டென்னை காப்பாரே. ஆவியினால் யுத்தம் வெல்வேனே, சாத்தானை சமுத்திரம்
விழுங்குமே.
ஆவியினால் யுத்தம் வெல்வேனே,
சாத்தானை சமுத்திரம் விழுங்குமே.
பாடுவோமா எல்லாரும்? அவரே என்னை காப்பவர், அவரே என்னை காண்பவர், அவரே என்னை காப்பவர், அவரே என்னை காண்பவர். சிங்கக்கெபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். சிங்கக்கெபியோ எல்லாரும் பாடலாமா?
சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார்.
எஸ், கரங்களை தட்டி. ராஜ்யம் எனக்குள்ளே வந்ததால் சூழ்ச்சிகள் என்னை ஒன்றும் செய்யாதே.
ராஜ்யம் எனக்குள்ளே வந்ததால் சூழ்ச்சிகள் என்னை ஒன்றும் செய்யாதே.
அற்புதம் எனக்காக செய்பவர்
என்னை அதிசயமாய்
வழி நடத்துவார். அற்புதம் எனக்காக செய்பவர் அதிசயமாய் நடத்துவார்.
என்னை வழி
அவரே என்னை காப்பவர், அவரே என்னை காண்பவர், அவரே என்னை காப்பவர், அவரே என்னை காண்பவர். சிங்கக்கெபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். சிங்கக்கெபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். சிங்கக்கெபியில் நான் விழுந்தேன், அவர் என்னோடு அமர்ந்திருந்தார். சுட்டெரிக்கும் அக்கினியில் நடந்தேன், துளியாய் என்னை நனைத்தார்.
பனி
சிங்கக்கெபியில் நான் விழுந்தேன், அவர் என்னோடு அமர்ந்திருந்தார்.
சுட்டெரிக்கும் அக்கினியில் நடந்தேன்,
பனி துளியாய் என்னை நனைத்தார். சிங்கக்கெபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். சிங்கக்கெபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். ஹல்லேலூயா.
நீங்கள் நல்லா வேடிக்கை பார்க்குறீங்க, என்னடா பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்குறீங்க எல்லாரும். ஆ எல்லாரும் சிரிச்சு பக்கத்தில் இருக்கிற பார்த்து கை விடுங்க பார்க்கலாம். குட் ஆஃப்டர்நூன், முழிச்சிருக்கீங்களா, ப்ரைஸ் the Lord, ஏதாவது சொல்லுங்கள் பார்க்கலாம். இல்லைன்னா கில்லுங்க மெதுவாக மெதுவாக, லைட்டாக ஒரு பிஞ்சு, பலமாக கிள்ளிடக்கூடாது, லைட் பிஞ்ச். இல்லை நான் வந்து கிள்ளுவேன் பக்கத்தில். ஆ உங்களெல்லாம் ஒரு எக்ஸசைஸ் பண்ணலாமா? ஆ நல்ல மதியான டைமாக இருக்குது பார்த்தீங்களா, நல்ல ஒரு எக்ஸசைஸ் பண்ணலாமா? எல்லாம் கண்ணை மூடுங்க பார்க்கலாம். கண்ணை உடனே ப்ரேயர் இல்லை, நான் நான் ப்ரேயர் பண்ண சொல்ல, கண்ணை தான் மூட சொன்னேன். கண்ணை மூடுங்க, கண்ணை மூடு. நான் சொல்கிறது மட்டும் காதில் வாங்கிக்கிறணும், சரியா? கண்ணை மூட்டிங்களா? கண்ணை மூடுனா கண் நான் மூடிருக்கேனான்னு பார்க்குறீங்க பாருங்க. கண்ணை மூட்டிங்களா? ஆ நல்லா மூச்சு இழுத்து இழுத்து பிடிங்க பாருங்க. அப்படியே விடக்கூடாது, பிடிச்சி வச்சிருங்க, அப்படியே விட்டுறாதீங்க, சரியா? அப்படியே மெதுவாக விடுங்க பார்க்கலாம். மெதுவாக, வாயில் விடக்கூடாது, மூக்கில் விடணும். காற்று மட்டும்தான் வரும். திருப்பி இன்னொருக்கா நல்லா இழுத்து மூச்சு விடுங்க, இழுத்து மூடு விடாங்க, திருப்பி விடுங்க பார்க்கலாம். இப்போ கண்ணை திறந்து பாருங்க, தூங்கிட்டீங்களா? இது என்னன்னா எப்போல்லாம் தூக்கம் வருதோ இப்போ அப்படிலாம் பண்ணுங்கள். கிளாஸில் நல்லா தூக்கம் வர்ற நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம், இழுத்து பிடிச்சி வச்சுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே அப்படியே மெதுவாக விட போகிறீங்க, சரியா? இப்போ எல்லாரும் கை தட்டி பாடலாமா? எந்திரிக்கலாமா? ஒரே ஒரு ஒரு சரணத்துக்கு, ஒரே ஒரு ஸ்டான்ஸாக. எஸ். சிங்க கெபியில் எதிரிகள் என்னை சுற்றி வந்தாலும் தூதர் சேனைகள் கொண்டனை காப்பாரே, ஆவியினால் யுத்தம் வெல்வனே, சாத்தானை சமுத்திரம் விழுங்குமே. எல்லாரும் பாடலாமா? எல்லாரும் கரங்களை தட்டி. ஸ்கிரீன்லேயே வருது, நம்மளுக்கு அந்த தெரியும். எதிரிகள், எஸ், கிளாப். சிரிச்சிட்டேன். எதிரிகள் என்னை சுற்றி வந்தாலும்
தூத சேனைகள் கொண்டென்னை காப்பாரே.
சொல்லுமா?
எதிரிகள் என்னை சுற்றி வந்தாலும் தூத சேனைகள் கொண்டென்னை காப்பாரே.
ஆவியினால்
ஆவியினால் யுத்தம் வெல்வேனே, சாத்தானை சமுத்திரம் விழுங்குமே. ஆவியினால் யுத்தம் வெல்வேனே, சாத்தானை சமுத்திரம் விழுங்குமே.
அவரே
அவரே என்னை காப்பவர், அவரே என்னை காண்பவர், அவரே என்னை காப்பவர், அவரே என்னை காண்பவர். சிங்கக்கெபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார்.
எஸ், கரங்களை தட்டி
சிங்கக்கெபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார்.
அவரே
அவரே என்னை காப்பவர், அவரே என்னை காண்பவர், அவரே என்னை காப்பவர், அவரே என்னை காண்பவர்.
எல்லா கரங்களும் கை தூங்க பார்க்கலாம்.
சிங்கக்கெபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார்.
சிங்கக்கேபியோ
சிங்கக்கெபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார்.
அவரே. ஜம்ப் பண்ணுங்க பாக்கலாம்.
அவரே என்னை காப்பவர், அவரே என்னை காண்பவர், அவரே என்னை காப்பவர், அவரே என்னை காண்பவர்.
ஜம்ப் ஜம்ப் பின்னாடி.
சிங்கக்கெபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். சிங்கக்கெபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார்.
சிங்கக்கேபியில்
நான் விழுந்தேன், அவர் என்னோடு அமர்ந்திருந்தார். சுட்டரிக்கும் அக்கினியில் நடந்தேன், பனி துளியா என்னை நனைத்தார்.
அமேன். சிங்கக்கேபி.
சிங்கக்கெபியில் நான் விழுந்தேன், அவர் என்னோடு அமர்ந்திருந்தார். சுட்டரிக்கும் அக்கினியில் நடந்தேன், பனி துளியா என்னை நனைத்தார். சிங்கக்கெபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார்.
Yes.
சிங்கக்கெபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார்.
Ready. One two three four.
அவரே என்னை காப்பவர், அவரே என்னை காண்பவர், அவரே என்னை காப்பவர், அவரே என்னை காண்பவர்.
Yes.
சிங்கக்கெபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். சிங்கக்கெபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார்.
Hallelujah, hallelujah.
Hallelujah, hallelujah,
எல்லாம் அப்படியே உட்காரலாம். Yes.
praise the Lord. Hallelujah. எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கீங்க?
Jesus. Amen.
ஆமா, இன்னொரு பாடலை கூட பாடி ஆண்டோட நாமத்தை நம்ம மகிமைப்படுத்தலாம். நீ காலைல நம்ம எல்லாம் ஒன்று ஒன்று சொன்னோம். என்ன சொன்னோம்? நம்ம யாரோட சந்ததி சொல்லுங்க?
Abraham.
யாரோட சந்ததி? அதை விட ஒரு படி மேல கிருபையின் கீழே உட்கார்ந்துருக்கிற கிருபையின் சந்ததி. ஹalleluya.
Amen.
Abraham வந்து ஆட்டுக்குட்டியானுடைய ரத்தத்தினால ஆட்டுக்குட்டியான ரத்தத்தினால பலிபீடத்துக்கு போனாரு. நம்ம எப்படி போறோம்னா ஆட்டுக்குட்டியானருடைய ரத்தத்தினால பலிபீடத்துல போற கிருபையை பெற்ற சந்ததி. ஹalleluya.
Hallelujah.
சொல்லுங்க, நான் கிருபையை பெற்ற சந்ததி. ஹalleluya.
Hallelujah.
சொல்லாமே, கிருபை எல்லாம் ருசிச்சிருக்கீங்களா? ஆமா, சொல்லுங்க, நான் கிருபையை பெற்ற சந்ததி.
நான் கிருபையை பெற்ற சந்ததி.
நீங்க சொல்ற சொல்ல பக்கத்துல உள்ளவங்க தூக்கம் கலைஞ்சிடணும், அது மாதிரி சொல்லணும். சொல்றீங்களா? Are you ready?
Yes.
S கொஞ்சம் சத்தமா இல்லையே. Are you ready?
Yes.
ஆ, நம்மளாம் யாரு?
கிருபையின் ச-
சொல்லுங்க, கிருபையை பெற்ற சந்ததி. அவ்வளவுதான். நம்மளாம் யாரு?
கிருபையை பெற்ற சந்ததி.
இன்னொரு முறை முறை நம்மளாம் யாரு? ஆ, அதனால மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் விலகி போனாலும் நான் பெற்ற கிருபை என்னை விட்டு விலகாது.
கிருபையை பெற்ற சந்ததி.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், கைகளை தட்டி உற்சாகம், மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும் அவர் கிருபை, அவர் கிருபை, அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே. சத்தம் கேட்கல. ஓ, அவர் கிருபை, அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே. மலைகள் மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், மலைகள் மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும்
எல்லா கரங்களை தட்டி. எஸ்.
என்னை விட்டு விலகாத ஆண்டவர், என்னை ஒருபோதும் கைவிடாத சிநேகிதர். என்னை விட்டு என்னை விட்டு விலகாத ஆண்டவர், என்னை ஒருபோதும் கைவிடாத சிநேகிதர். எனக்காக எனக்காக ஜீவன் தந்த இரட்சகர், என் வாழ்வில் என்றும் போதுமான. எத்தனை பேர் சொல்ல முடியும்? எனக்காக ஜீவன் தந்த இரட்சகர், என் வாழ்வில் என்றும் போதுமானவர். மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும் அவர் கிருபை, அவர் கிருபை, அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே. சத்தத்தை உயர்த்தி, அவர் கிருபை, அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே. ஹல்லேலூயா. உங்க பக்கத்துல உள்ளவங்களாம் சோர்ந்து போய் உட்காந்துருக்காங்க. எப்படி உட்காந்துருக்காங்க? ஒருவேளை என்னை விட்டு கிருபை போயிருச்சோ, நான் செஞ்ச தப்புனால என்னை விட்டு கிருபை போயிருச்சோன்னு என்ன பண்றாங்க? சோர்ந்து போய் உட்காந்துருக்காங்க. ஹல்லேலூயா. அதனால அவங்கள பார்த்து மாறாது உங்க வாழ்க்கையில் சொல்றீங்களா? அவங்கள சொல்றீங்களா? அவங்கள அவங்க பயந்துடக்கூடாது. அம்மா அப்படிலாம் அழகா அவங்கள பார்த்து சிரிச்சுக்கிட்டு அவர் கிருபை, அவர் கிருபை, அவர் இரக்கம்.
அவர்
பக்கத்துல பார்த்து அவர் இரக்கம் மாறாது உங்க வாழ்க்கையில்.
மாறாது உங்க.
வா.
ஏங்க கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டு அழகா சொல்லலாம்ல, பக்கத்துல அப்படியே பயந்துக்கிட்டு ஒருவேளை உனக்கெல்லாம் கிருபை கிடைக்காத டவுட்டோட இல்லை, அவங்களுக்கு நம்மளுக்கே கிடைக்கிறப்ப அவங்களுக்கு கிடைக்கும்ல. அதனால அவங்கள பார்த்து அவர் கிருபை
அவர் இரக்க
அவர் இரக்கம் மாறாது உங்க வாழ்க்கையில்.
அவர் இரக்கம்
அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது உங்க வாழ்க்கையில்.
மாறாது.
சந்தோஷமா? அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது மாறாது உங்க வாழ்க்கையில். மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும் சந்தோஷமா? மலை யாரு போனா என்ன, அவருடைய கிருபை என்ன விட்டு விலகாதுன்னு சொல்றவங்க மாத்திரம் போனாலும்
விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து அவர் கிருபை
அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே. அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே. யெகோவா நிசி எந்தன் ஜெயமானவர், யெகோவா ஷம்மா என்னோடு இருப்பவர். சொல்லுங்க பார்க்கலாம். யெகோவா நிசி எந்தன் ஜெயமானவர், யெகோவா ஷம்மா என்னோடு. என் வாழ்வில் என் வாழ்வில் நம்பிக்கையானவர், என் வாழ்வில் என்றும் போதுமானவர். என்னோட வாழ்க்கையில் என் வாழ்வில் நம்பிக்கை, என் வாழ்வில் என்றும் போதுமான. மலைகள் மலைகள் விலகி போனால் பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், மலைகள் மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள்
பெயர்ந்து போனாலும்
அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே. அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே.
மாறாது எந்த வாழ்வில்.
ஹல்லேலூயா.
Hallelujah. Okay, right. Okay, right. Hallelujah. சரி, நம்ம ஒரு சின்ன ஒரு கேம் ஒன்று நம்ம பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு சிலர்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நம்ம மத்தியில் இந்த என்டையர் யூத் ப்ரோக்ராமை நம்மளுக்கு பல விதத்தில் ஹெல்ப் பண்ணுறதுக்காக, அதை நடத்தி கொடுப்பதற்காக நிறைய அக்காமாருங்க இருக்காங்க, அண்ணன்மாருங்க இங்கே இருக்கிறாங்க. ஸோ அவங்களெல்லாம் தெரியணும்ல, யாருன்னே தெரியாமல் ஆ யாரோ வந்து என்னமோ சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு நினச்சிடக்கூடாது நீங்கள். என்ன, அதனால் நான் I want introduce இந்த யூத் ப்ரோக்ராமுடைய கோஆர்டினேட்டர்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னு சொல்லி ஆசைப்பட்றேன். செலினாக்கா, செலினாக்கா ஃப்ரம் ஸ்ரீவில்லிபுத்தூர். எல்லாம் கிளாப் பண்ணலாமா உங்களுக்கு? ஆமாம். அண்ட் ஏஞ்சல் அக்கா, ஸ்டானி அண்ணன் வந்திருக்காங்க. அவங்க ஏஞ்சல் அக்கா, ஸ்டானி அண்ணன் ஃப்ரம் சென்னை. நல்லா நல்லா கிளாப் பண்ணுங்க.
அப்புறம் நம்ம மத்தியில் எஸ்தர் அக்கா, எஸ்தர் ஜேசன், ஆமாம் ஜேசன் அண்ணா ஒய்ஃப் எஸ்தர் அக்கா, ஜேசன் அண்ணா நம்மளோட இருக்கிறான். ஸோ நான் hand over the session to yes. And நம்ம மத்தியில் ரெண்டு முக்கிய மீடியா பர்சன்ஸ் இருக்காங்க. Keerthi, Jane Keerthi from Chennai. She is doing architect architectural engineering. Thank you Keerthi. And Kristen, Jim Kristen, எல்லாம் கிளாப் பண்ணலாமா? அண்ட் நம்ம நம்மளுடைய team from Bishop Heber College, Sam, Akash, Sam, நிறைய சாம் இருக்காங்க. அதனால் பொத்தாம் போது நிறைய சாம் சொல்லலாம். And we all our friends. இந்த மூணு நாள் உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்குன்னு சொல்லி நாங்கள் நம்புகிறோம். எவ்வளோக்கு எவ்வளோ ஆண்டவருடைய சமூகத்தில் தனியாக நம்ம காத்திருந்து இங்கே இங்கே வாங்கிக்கிறணுமோ ஆண்டவர்கிட்ட, அதை நம்ம நம்ம அதை ரிசீவ் பண்ணிக்கணும். சரியா? ஓவர் டு ஏஞ்சலக்கா. We'll have an activity and then we'll go for an action song.
Praise the Lord. சந்தோஷமா இருக்கீங்களா? எஸ் இல்லையா? நோ? அங்க பின்னாடி இருக்கிற தம்பிங்கெல்லாம் ரொம்ப சோகமா இருக்காங்களாம். ஸோ நம்ம வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போறோம். ஒரு அஞ்சு பேர் அங்கேருந்து வரீங்களா? லாஸ்ட் ரோல இருந்து. பேக் பெஞ்சர்ஸ் தான் என்னோட ஃபேவரட்ஸ். ரொம்ப எந்தூசியாஸ்டிக்கா இருப்பாங்க. ஒரு ஃபைவ் பாய்ஸ் குயிக்கா ஃப்ரண்ட்ல வரீங்களா? Quick, very good. Clap பண்ணலாம்னா உங்களுக்கு. ஓகே ஓகே, எல்லாரும் கண்ணு முடிக்கோங்க. ரொம்ப ஷையா ஃபீல் பண்ணி உட்காந்துட்டாங்க. எல்லாரும் கண்ணு முடிப்பாங்க, நீங்க ஃப்ரண்ட்ல வந்துடுங்க. Quick, five boys. Very good, come. இன்னும் ஒரு மூணு பேரு. இன்னும் ரெண்டே ரெண்டு பேருக்கு தான் சான்ஸ் இருக்கு. யார் அந்த லக்கி பீப்புள்னு பார்க்கலாம். கம், சீக்கிரம் வாங்க பார்க்கலாம். ஒரு தம்பி இருந்த எல்லாரையுமே என்கரேஜ் பண்ணிட்டு இருக்காங்க, நீ போ நீ போ நீ போன்னு. ஃபாஸ்டா குயிக்கா வரலாமா? நமக்கு நிறைய நேரம் இல்லை. ஸோ குயிக்கா வந்துட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் செஷனுக்கு நம்ம சீக்கிரமா போயிடலாம். Two more boys. Okay, other volunteers யாராவது ரெண்டு பேர் வரீங்களா? பெருசாலாம் எதுவும் பண்ண போறது இல்ல. So quick, can we have two of you on the stage? No? Girls, any two volunteers? நீங்க ரெண்டு பேரும் வரீங்களா?
ஓகே, ஸோ நீங்கள் எல்லாருமே கொஞ்சம் டயர்டாக இருப்பீங்க. நல்லா சாப்பிட்டுட்டு பியூட்டிஃபுல்லான ஒரு ப்ரேசிங் செஷன் இருந்தது. ஆனாலும் கொஞ்சம் டயர்டாக இருக்கீங்க. ஸோ நமக்கு வந்து இந்த அஞ்சு பிள்ளைங்களும் நம்ம இப்போ நம்மளை இப்போ ஹெல்ப் பண்ண போகிறாங்க, கொஞ்சம் என்டர்டெயின் பண்ண போகிறாங்க. நம்ம மத்தியில் இப்போ செலீனா அக்கா இருக்காங்க. செலீனா அக்கா எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ தான் அண்ணா இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. ஸோ அக்கா என்ன பண்ண போகிறாங்கன்னா ஒரு ஆக்ஷன் காமிக்க போகிறாங்க. ஆனால் இந்த ஃபர்ஸ்ட்ல இருக்கிற தம்பிக்கு மட்டும்தான் இந்த ஆக்ஷன் தெரியும், உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அந்த நாலு பேருமே அந்த ஆக்ஷனை பார்க்க மாட்டாங்க. அக்கா என்ன ஆக்ஷனை காமிக்கிறாங்களோ அதை நல்லா ஞாபகம் வச்சுட்டு தம்பி வந்து அந்த ஆக்ஷனை அவங்களுக்கு காமிக்கணும். ஓகேயா? நீங்கள் அந்த தம்பிக்கு அந்த ஆக்ஷனை காமிக்கணும், நீங்கள் அங்கே காமிக்கணும், கடைசியாக நீங்கள் எல்லாருக்கும் காமிக்கணும். ஓகே? ஸோ நீங்கள் எல்லாருமே அந்த சைட் ஃபேஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் மட்டும் அக்காவை பார்த்து நில்லுங்க, மீதி எல்லாரும் அந்த சைட் ஃபேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஈஸியாக தான் அக்கா செய்வாங்க. நீங்கள் என்ன பண்ணுறாங்களோ அதை பார்த்து அந்த தம்பிக்கு காமிக்கணும். ஓகேயா? நீங்கள் எல்லாரும் நல்லா கண்ணு மூடிக்கோங்க, நல்லா ப்ரே பண்ணுங்க, கரெக்டாக காமிக்கணுன்ட்டு. ஓகே, எஸ், ஒரு வாட்டி தான், ஒரு வாட்டி தான், கொஞ்சம் பின்னாடி வந்துடு. ஆ, right, very good. Okay, next தம்பிக்கு சென்டருக்கு வாங்க, சென்டருக்கு வாங்க. ஓகே தம்பி சென்டருக்கு வரணும். இங்க இங்க இங்க. ஓகே சென்டர், ஆ சென்டர் சென்டருக்கு வந்து எல்லாருக்கும் காமிங்க பார்க்கலாம். ஓகே, ஸோ இந்த ஆக்ஷன் தான் காமிச்சாங்களா இல்லையா? செலீனாக்கா ஒரு ஆக்ஷன் காமிச்சாங்க. ஆனால் அது போய் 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 என்னவா மாறிடுச்சு, வேற ஏதோ ஒரு ஸ்டெப்பாக மாறிடுச்சு. ஸோ இதே போல தான் சம்டைம்ஸ் நம்ம அடுத்தவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டு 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 ஆக்சுவலாக என்ன இருக்கிறதுங்கிற மறந்து மறந்து போய்டுறோம். ஸோ இந்த த்ரீ டேஸுமே நீங்கள் வந்து ரொம்ப டைம் உங்கள் பைபிள் கூடயும் ப்ரேயர்லேயும் ஸ்பெண்ட் பண்ண போகிறீங்க. ஸ்ட்ரெயிட்டாக நம்ம வந்து காடோட வேர்டை கேட்க போகிறோம். இன்னொருத்தங்க சொல்லி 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 வந்ததில்லை. ஸ்ட்ரெயிட்டாக நம்மளே கர்த்தருடைய பிரசனத்துல இருந்து கர்த்தருடைய வார்த்தையின் மூலமாகவும் ஜெபத்தின் மூலமாகவும் கர்த்தருடைய வார்த்தையை நம்ம கேட்க போகிறோம். சரியா? Thank you so much. So இப்போ இவங்க எல்லாரும் நமக்கு ஆக்ஷன் பண்ணாங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு ஆக்ஷன் சாங் பண்ணலாமா? எந்திரிக்கலாமா? இருக்கிற இடத்துல இருந்து நம்ம கூட எஸ்தர் அக்கா இருப்பாங்க, நம்மளை லீட் பண்ணுவாங்க. ஸ்டானி அண்ணாவும் நம்ம மத்தியில வந்து எல்லாருமே சேர்ந்து இந்த ஆக்ஷன் சாங்கை பண்ணலாம்.
ஹலோ, ஹாப்பியா இருக்கீங்களா? கண்டிப்பா எல்லாரும் ஹாப்பியா இருக்கீங்களா? ஓகே, எல்லாரும் சேர்ந்து ஒரு ஆக்ஷன் சாங் பண்ணலாமா? ஓகே, மர்சி is falling எத்தனை பேருக்கு தெரியும்? ஒன்று, ரெண்டரை, மூன்றரை, எத்தனை பேருக்கு? ஓகே, சரி, நம்ம ஒருக்கா பாட போறோம். அக்கா அக்காஸ் வந்து ஆக்ஷன் பண்ண போறாங்க. எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ண போறோம்? சூப்பரா ஆக்ஷன் பண்ண போறோம். ஓகேயா? ஃபர்ஸ்ட் நீங்க பாடுங்க, எங்க என் கூட பாடுங்க, அவங்க ஆக்ஷன் பண்ணுவாங்க.
Check, check, check.
அப்புறம் நம்ம எல்லாரும் சேர்ந்து ஆக்ஷன் பண்ணலாம்.
Check, check.
Okay, ரெடியா? ரெடினா என்ன சொல்லணும்? எஸ் அப்படி சொல்லணும். ரெடியா?
எஸ்.
அங்கெல்லாம் யாருமே ரெடி இல்ல. ரெடியா?
எஸ்.
அந்த பையன் இல்லைன்னே சொல்லிட்டான். ரெடியா?
எஸ்.
எனக்கு சவுண்டே கேட்கலையே. ரெடியா? Okay, ready. Clap பண்ணலாமா? Mercy is falling, is falling, is falling. Mercy is falling like a sweet spring rain. Clap பண்ணுங்க. Mercy is falling, is falling all over me.